நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுல ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. காஷ்மீர்ல நம்மளோட இடம், அந்த இடத்துல மக்கள் வந்து இருக்க முடியாத சூழ்நிலையில நீ ஹிந்துவா அப்படின்னு பார்த்து பார்த்து சுட்டிருக்காங்க. இது ரொம்ப வலி ஏற்படுத்தியிருக்கிற ஒரு விஷயம். இருந்தாலும் எனக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய மோட்ச தீபங்கள் அதெல்லாம் ஏற்றணுங்கிறதுனால நம்ம அமைப்போட குறிப்பு பிரகாரம் நாம இன்னைக்கு இந்த கோவில்ல, இந்த பகுதியில், சிந்தாமணி பகுதியில நாம இந்த மோட்ச தீபம் ஏற்றிருக்கோம். அவங்களுடைய ஆத்மா தெய்வமா இருந்து வழி நடத்தணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றோம். சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஒரு விஷயம் உறுதி எடுக்கணும், பிரதிஜை எடுக்கணும், சபதம் எடுக்கணும். என்ன விஷயம் சொன்னா, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையக்கூடாது, இந்த தேசத்தை இந்த தர்மத்தை காப்பாற்றணும். மாறாக மதமென பிரிந்தது போதும்னு ஒரு பாட்டு இருக்கு. அதை மதமே அவங்க எல்லாம் அப்படி பார்க்கல, மதம் தான் பார்க்கறாங்க. யாருன்னு பார்த்து பார்த்து தான் சுட்டிருக்கான். அந்த அளவுல எந்த அசிங்கம்னு சொன்னா ஜெட்டி அவுத்து பார்த்திருக்கான், இவன் ஹிந்துவா முஸ்லீமான்னு சொல்லிட்டு. அதனால நாம ஹிந்துக்கள் என்ன பண்ணணும்னா, ஜாதியென பிரிந்தது போதும், இனிமே ஒன்னாகணும், அத்தனை பேரும் ஒன்னா காப்பாற்றணும், தர்மத்தை காப்பாற்றணும். இந்துக்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம பகுதியிலையும் அனைத்து இந்து சமுதாயத்தை சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கு அவங்க தெய்வமா இருந்து பிரார்த்தனை பண்றோம், அவங்க தெய்வமா இருந்து நம்மளை காப்பாற்றணும். இதுதான் இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம். இதோட நம்ம கிளம்பலாம். சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.